அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். வணக்கம். தமிழர்கள் காட்டு மிராண்டிகள், தமிழ் மொழி காட்டு மிராண்டி மொழி, தமிழ் படித்தால் யாசகம் தான் பெற வேண்டும் என்று தமிழ் மொழியின் சிறப்பும் பெருமையிலும் அறியாத சிலர் பேசி வருகிறார்கள். அது போன்றவர்களுக்கு தமிழின் பெருமையையும் அருமையையும் சங்ககால இலக்கியங்களில் எவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை எடுத்துச் சொல்வதே இந்த பதிவின் நோக்கம்.
எனது அருமை உடன்பிறப்புகளே, தமிழர்களை காட்டு மிராண்டி என்றும் தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழி என்றும் தமிழ் படித்தால் கையேந்ததான் வேண்டுமென்றும் நூறு ஆண்டுகளுக்கு முன் யாரோ ஒரு புலவர் சொன்னதாக சொல்கிறார்கள். நம் தமிழ் மொழிக்கு கிடைத்த சிறப்பும் பெருமையும் போல் உலகில் எந்த ஒரு மொழிக்கும் கிடைத்ததில்லை, கிடைக்கவும் கிடைக்காது. அதாவது தமிழின் பெருமைகளை இலக்கியங்களில் எவ்வாறு சொல்லியிருக்கிறார்கள் என்பதை தமிழ் மொழியை தூற்றுவோர் தெரிந்து கொள்ளட்டும். வானம் அளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி, வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி என்று தமிழை பற்றி சொல்லும்போது பாரதியார் சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா என்று தமிழ்மொழியின் பெருமையையும் யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ்மொழியின் இனிமையையும் தெல்லுற்ற தமிழமுதின் சுவை கண்டார் இங்கமரர் சிறப்பு கண்டார் என்று தமிழ்மொழியின் வளத்தையும் அழகாக பாரதியார் சொல்லியிருக்கிறார். தமிழ் படித்தவனை தாய் தடுத்தாலும் விடேன் என்று தமிழ் பற்றி விழிகளாக கொண்ட செம்மல் பாரதிதாசனும் திங்களோடும் செழும்பரிதி தன்னொடும் மங்குல் கடல் இவற்றொடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் என்று தமிழ்மொழியின் பழமையையும் இனிமை தமிழ்மொழி எமது எமக்கின்பம் தரும்படி வாய்த்த நல்ல அமுது கனியை பிழிந்திடச் சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு என்று தமிழ்மொழியின் உயர்வினையும் சொல்லி வெங்குருதி தண்ணீர் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம் என்று சொல்லி அதன்படியே வாழ்ந்தும் காட்டினார். தளர்புரை நிறக்கடவுள் தந்த தமிழென்று கம்பர் பெருமையாக சொன்ன தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி என்கிறார்கள். அதை படித்தால் யாசகம்தான் பெற்று வாழ வேண்டும் என்கிறார்கள். தமிழ்மொழிக்கு சான்று சங்ககால இலக்கியங்கள். அதை காட்டுமிராண்டி மொழி என்று சொல்பவர்களுக்கு சுங்க இலக்கியமே சான்று. தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று ஆசைப்பட்டு பாடிய பாரதியின் வரிகள் இன்றோ நாடு முழுவதும் பரவி கிடப்பது ஜிஎஸ்டி என்கிற வரிகள்.
ஆசைப்பட்டார் பாரதி.
தமிழகத்தில் பிறந்து தமிழகத்திலேயே வளர்ந்தவர்கள் தமிழை பற்றி இழிவாக கூறும்போது நாம் என்ன நினைப்பது? உயர்ந்தவர்களால் வணங்கப்பட்டு இந்த உலகத்தின் இருளை அகற்றுகிறது சூரியன். அதற்கு இணையாக தன்னிகரல்லா தமிழ்மொழியும் உயர்ந்தவர்களால் போற்றப்பட்டு நம் மன இருளை அகற்றுகிறது என்பதை உங்களிடை வந்துயர்ந்தோர் தொழவிளங்கி எங்கொழிநீர் ஞானத்து இருளகற்றும் பின்னோர் தனியாளி வெங்கதிரோன் ஏனை அது தன்னேரில்லாத தமிழ் என்று மிக அழகாக இனிமையாக தண்டி அலங்கார உரையில் சொல்லப்பட்டுள்ளது. இனிமையும் நீர்மையும் தமிழ் எனலாடும் என்று பிங்கள நிகண்டு என்கிற அகராதியில் சொல்லப்பட்டுள்ளது. தமிழ் வையை தன்னம் புனல் என்கிற பரிபாடல் வரிகள் தமிழின் நீர்மையையும் தமிழ் பாட்டிசைக்கும் தாமரையே என்கிற கம்பரின் சொல் தமிழ் மொழியின் இனிமையையும் விளக்குகிறது. இவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் அறிந்து கொள்ளாமல் பிதற்றிக் கொண்டிருப்பவர்களுக்கு நாம் எப்படி புரிய வைக்க முடியும்?